ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பொதுவாக வந்து நம்ம லேடிஸ்லாம் வந்து கல்யாணம் முடிச்சுட்டா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் மீட் பண்ண முடியாது. ஆனால் எனக்கு நேற்று நான் போயிருக்கிறப்போ என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தியை மீட் பண்ணக்கூடிய எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிது. சரின்னு சொல்லிட்டு நான் மீட் பண்ணி பேசினேன். என்னடி எப்படி இருக்குன்னு சொல்லி அவள் கேட்டால், நான் கேட்டேன். நான் இந்த மாதிரி நான் எனக்கு ரெண்டு ஒரு பொண்ணு ஒரு பையன், லைஃப்பில் ஓரளவு செட்டில்டு அப்படின்னு சொல்லி பேசிவிட்டு நீ என்னன்னு கேட்டேன். கேட்டோன்னே அவள் கண்ணெல்லாம் கலங்குச்சு. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்படி கேட்குறப்போ அவள் சொன்னான், எங்கள் வீட்டுக்காருக்கு எனக்கு பிடிக்கல, நான் விட்டுட்டு வந்து நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். சரி பசங்க? ஆமாம் 2 பசங்க இருந்தாங்க. பசங்க வந்து எங்கள் வீட்டுக்காரர் தர மாட்டேன்ட்டு அவங்க தான் வச்சுக்கிறாரு. அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். எப்போ பார்த்தாலும் டார்ச்சர், சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, அதனால தான் அவரோட டார்ச்சர் தாங்க முடியாமல் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சிம்பாலிக்காக சொன்னா. ஆனால் உள்ளுக்குள்ளே என்ன பிரச்சனைங்க, அவங்க 2 பேத்துக்குள்ளே என்ன பிரச்சனைன்னு சொல்ல, நானும் வந்து அவள் சொல்ல வந்து என்கிட்ட வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரி தெரிஞ்சது. அதனால் நான் டீட்டெயிலாக கேட்கல. எனக்கு அந்த வார்த்தை சொன்ன உடனே உண்மைக்குனே வந்து என்ன சொல்கிறது, எனக்கு என்னோடய மனசே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நாங்கள் 2 பேருமே வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. சரி நம்மக்கிட்டேயும் ஒரு விஷயத்த மறைக்கிறா அப்படிங்கிறதுக்காக நான் அவட்ட எதுவுமே அவளே சொல்லட்டும்னு எதிர்பார்த்து அவள் சொல்லலை. ஆனால் என்ன ப்ராப்ளமாக இருக்கட்டும், ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப கஷ்டப்படுறா. அவளை பார்த்த உடனே நான் தெரிஞ்சுக்க கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கட்டும், யாராக குழந்தைகளாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில் மாமனார் மாமியார் நாத்தனார் யாராவது இருக்கட்டும், யார் தப்பு செஞ்சாலும் முதல்ல வந்து நம்ம மன்னிக்க கற்றுக்கணும். அவங்க என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் சரி மன்னிக்க கற்றுக்கணும். இப்போ வேறு ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம அம்மா வீட்டில் நம்ம வளர்கிறோம். நம்ம அம்மா வந்து ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? சரி அம்மா தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா சரி புள்ள தானேன்னு சொல்லி அம்மாவும் மன்னிச்சிருவாங்க. அப்போ அதையும் மீறி நம்ம இப்போ நம்ம அம்மா ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம ஒன்றும் மன்னிப்போம், இல்லைன்னா ஏம்மா இப்படி பண்ணீங்க செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் சண்டைக்கு போவோம். அவ்வளோதான், அதோட நம்ம முடிச்சுப்போம். அதனால அம்மா விட்டு நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிடுவோமா? போக மாட்டோம். அதே மாதிரி தான் நம்ம கட்டிட்டு வந்த பொண்டாட்டியும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே. இப்போ எங்கள் எல்லா வீட்லேயுமே எல்லா ப்ராப்ளம்ஸ் இருக்க தான் செய்யும். யார் வீட்லேயும் பிரச்சனை இல்லாமல் எல்லா ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் சந்தோஷமாக வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் ஒரு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைக்காண்டி வந்து நம்ம பொண்டாட்டி வேண்டாம் புருஷன் வேண்டாம் அப்படிலாம் சொல்லி நினச்சோம் அப்படின்னா இதனால நம்ம லைஃப் மட்டும் இல்லை, நம்மளோட குழந்தைங்க லைஃப்பும் சேர்ந்து பாதிக்கப்படும். நம்ம அம்மா ஒரு தப்பு பண்ணால் அப்பா ஒரு தப்பு பண்ணால் நம்ம மன்னிக்கலையா, நம்ம ஒரு தப்பு பண்ணால் அம்மா அப்பா மன்னிக்கலையா, அது எப்படி அவங்கள வந்து நம்ம அப்படி பண்ணுறோம். ஆனால் இதே வந்து புருஷன் பொண்டாட்டிங்கிறப்போ ஏன் அந்த மன்னிக்கிற ஒரு தன்மை வந்து யாருக்குமே இருக்க மாட்டேங்குது. மன்னிச்சு நம்ம உடம்புல நம்ம அதாவது நம்ம உடம்புலையும் உயிரிலையும் பாதியாக ஒய்ஃபை நினைக்கணும். அதே மாதிரி ஒய்ஃபும் வந்து ஹஸ்பண்டை நினைக்கணும். அப்படி ஒரு வாழ்க்கை தாங்க நல்லாயிருக்கும். எவ்வளோ நாள் இப்படி இப்படி இருந்துருவாங்க. ஒரு தடவை 2 தடவை தப்பு பண்ணுவாங்க, 3ஆவது தடவை நம்ம சொன்னோம் அப்படின்னா அவங்களும் திருந்துவாங்க. அதுக்காண்டி வந்து இன்றைக்கி ஒரு ஃபேமிலியே பிரிஞ்சு பாவம் அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுறா. எனக்கு பார்த்த உடனே வந்து மனசு ரொம்ப கஷ்டமாயிட்டு, சரி வா என் வீட்டுக்கு வந்துட்டு போன்னு சொன்னேன். இல்லை நான் நல்லா இருக்கிறப்ப வர்றேன், இப்போ நான் வரல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். எனக்கு அது வந்து நைட்லாம் தூக்கமே வரல, மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
யாராக இருக்கட்டும், அதாவது வந்து நம்ம அவங்களுக்கு வந்து நான் பணம் காசு கொடுத்து உதவ போகிறது கிடையாது. ஆனால் அந்த நேரம் வந்து என் மனசு பட்ட வேதனை எனக்கு ரொம்ப மனசே வந்து எனக்கு அப்படியே அவள் அழுகிறாளோ, அவள் அழுது அவள் கண்ணு கலங்கின உடனே எனக்கே அப்படியே கண்ணீர்லேருந்து கண்ணீர் வந்துருச்சு. இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் தயவு செஞ்சு சொல்கிறேன், எல்லா குடும்பத்துலேயும் ப்ராப்ளம்ஸ் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் சரி பரவாயில்ல மன்னிச்சு நம்ம, அதாவது இப்போ ஒன்றும் இல்லை, நம்மக்கிட்ட வந்து ஒரு புண்ணு இருக்குது அப்படின்னா, ஐயோ இது புண்ணு வந்துருச்சுன்னு சொல்லி நம்ம கையை வெட்டிடுவோமா? இல்லை இல்லை, அது மாதிரி தான் அந்த புண்ணை எப்படி ஆற்றணும்னு அதுக்கு மருந்து போட்டு ஆற்றுவோம் இல்லையா? அது மாதிரி ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ ஏதாவது தப்பு பண்ணிட்டா தயவு செஞ்சு நம்மளும் வாழணும், நம்ம குழந்தைகளும் வாழணும். அந்த மனுஷனோட வாழ்க்கை காலம் வந்து ரொம்ப ஷார்ட் பீரியடு. எல்லாத்தையும் மன்னிச்சு ஏற்று லைஃப்பை வந்து நல்லபடியாக கொண்டு போகணும். இது ஒவ்வொரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கும் நான் கேட்டுக்கிறேன். என் மனசில் பட்டதை நான் சொல்கிறேன். எனக்கு ஏன்னா அது அவள் சொன்ன அந்த இது வந்து அவளை அவ்வளோ நல்ல பொண்ணு, அவ்வளோ அழகாக இருப்பாள், அவ்வளோ நல்லா ஆக்டிவாக இருப்பாள், நல்லா படிப்பாள். அப்படி இருந்த பொண்ணுக்கு இன்றைக்கி லைஃப் வந்து இப்படி ஆயிடுச்சுங்கிறப்போ மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் ஒவ்வொரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் என்ன ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் நம்மளே ஃபேஸ் பண்ணி அதுலேருந்து நம்ம வீட்டை விட்டு வெளியே வராமல் நம்மளே ஃபேஸ் பண்ணி அதுக்குள்ளே வாழ கற்றுக்கணும். 4 பேர்கிட்ட சொன்னால் அவங்க கை கட்டி சிரிக்க தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கா, கோயிலுக்கு போங்க. கடவுள் வந்து பிரச்சனையை தீர்த்து வைக்கிறவர் இல்லை. அந்த நேரங்களில் நம்மளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், ஒரு மன அமைதி கிடைக்கும், அவ்வளோதான். நம்ம பிரச்சனையை நம்ம தான் தீர்த்துக்கணும். மன அமைதி இல்லாமல் ஒரு குழப்பத்தில் இருக்கிறோமா, ஒரு சர்ச்சுக்கோ இல்லை ஹிந்துவாக இருந்தால் ஒரு கோயிலுக்கோ எங்கேயோ போய் ஒரு இடத்துல உட்காந்து மனசார உட்காந்து தியானம் பண்ணுங்க. நம்மளோட கோபம், நம்மளோட இது எல்லாமே வந்து குறைஞ்சிரும். அப்புறம் நம்ம எடுக்கிற முடிவு ஒரு இதாக இருக்கும். இந்த கருத்தை நான் உங்களுக்குலாம் சொல்லிக்கணும்னு நினச்சேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.